அனைவருக்கும் வணக்கம். இது இந்த சேனலோட செகண்ட் வீடியோ. ஆக்சுவலாக இதில் வந்து நம்ம மெயினாக வந்து பேசிக்ஸ் ஸ்விங் ட்ரேடிங். ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்குறது வந்து என்னென்ன இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இது ரொம்ப ரொம்ப பேசிக்ஸாக இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்தந்த இண்டிகேட்டர்ஸ், இந்தந்த செக் பாயிண்ட்லாம் நான் பார்ப்பேன். ஓகே, டெக்னிக்கலாக நான் இதில் என்னென்ன பார்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டலி நம்ம வந்து எல்லா ஸ்டாக்ஸையும் ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ அதில் வந்து நீங்கள் கேட்ட ஸ்டாக்ஸு ஆல்மோஸ்ட் 280 ஸ்டாக்ஸுக்கு மேலே நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டாக்ஸோட லிங்க் எல்லாமே நான் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் இல்லை டெஸ்கிரிப்ஷனில் ரெண்டுலேயுமே நான் வந்து லிங்க் போடுறேன். ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ லிங்க்ஸ் போட முடியும்னு தெரில, நான் மேக்ஸிமம் அதில் போடுறேன். நீங்கள் வந்து அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளோட இன்னொரு சேனல், ஆக்சுவலாக இது வந்து second channel dividend growth stocks. Okay, நம்மகிட்ட வந்து ஃபர்ஸ்ட் சேனல் இருக்குது, அது வந்து growth dividend stocks. So அதில் வந்து 280 ஸ்டாக்ஸுக்கு மேலேயே நம்ம வந்து ரிவ்யூ போட்டிருக்கோம். அந்த ஸ்டாக்ஸோட லிங்கை வந்து நான் இந்த கமெண்ட் செக்ஷனில் நான் போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன்லையும் பாருங்க, இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் அண்ட் டெஸ்கிரிப்ஷன். நமக்கு வந்து டெலிகிராம் சேனல் இருக்குது, அதுக்கப்புறம் குரூப் இருக்குது. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த சேனல் வந்து நான் ஆரம்பிச்சது வந்து ஃபர்ஸ்ட் சேனல் வந்து நமக்கு பேன் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஸோ இந்த சேனலை நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நிறைய பேருக்கு வந்து அந்த சேனல் நிறைய வீடியோஸ் இருக்கிறதுனால மேபி டவுட்டாக இருக்கலாம், என்னென்ன ஸ்டாக்ஸ் எங்கெங்கே இருக்குது அந்த கண்டுபிடிக்க முடியலன்னா நான் வந்து இந்த சேனலை நீங்கள் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் இந்த சேனலில் வந்து இதோட டெஸ்கிரிப்ஷனோ கமெண்ட் செக்ஷன்லேயோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து நம்ம ரிவ்யூ போட்டிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாங்க, ஓகே, ஒரு பேசிக் பிஎஸ்சி, இது வந்து பிஎஸ்சி ஸ்டாக்கு. ஓகே, ஸோ இதில் வந்து நான் என்னென்ன மெயினாக பார்க்குறேன் இப்போ வரைக்கும் நான் ஒரு 5+ இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த ஸ்விங் ட்ரேடிங். அதுக்கு முன்னாடி ஆப்ஷன்ஸ் பண்ணி ஒரு 2.5 வருஷம். ஸோ அதை விட்டுருங்க. நான் வந்து இப்போ ஸ்விங் ட்ரேடிங், அதாவது ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் இல்லை நான் லாங் டேர்ம்னாலுமே நீங்கள் வந்து ஒரு 4-5 இண்டிகேட்டர் இருக்குது. இது வந்து டெக்னிக்கல் இண்டிகேட்டர். ஃபண்டமெண்டல் வந்து நம்ம எல்லா ஸ்டாக்ஸும் ரிவ்யூ பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். ஓகே, அது நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். இல்லைனா அது ஃபண்டமெண்டல் சரியில்லைன்னா டெக்னிக்கல் ஒன்றுமே கிடையாதுங்க. ஓகே, ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக ஆனதுக்கப்புறம் ஃபண்டமெண்டலி ஓகே எல்லாமே நல்ல ஸ்டாக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் டெக்னிக்கல் பார்க்கணும். கரெக்டான என்ட்ரியில் எடுத்த கரெக்டான டைமில் என்ட்ரி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்பரான ப்ராஃபிட் கிடைக்கும், நீங்கள் நினச்ச ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதில் வந்து நம்ம பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு வந்து வால்யூம். ஒரு சார்ட்டை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வால்யூம் தெரியணும். ஸோ வால்யூம்னா என்னென்னா உங்களுக்கு வந்து டெய்லி எவ்வளோ தூரம் பை செல் நடக்குது அதோட வால்யூம் தான். ஸோ இப்போ வந்து இங்கே கிரீன் வால்யூம் இருக்குது, ரெட் வால்யூம் இருக்குது. ஸோ இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீனாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து இதுதான் சார்ட்டில் வந்து ஒரு கேண்டில் இருக்குது பாருங்க, இது கேண்டில் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து க்ரீனு ரெட்டுன்னு இருக்கும். ஸோ இது எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் இங்கே இருக்கும். பட் ஹை வால்யூம்னா இங்கே வந்து கேண்டில் எப்படி இருக்குது அதை பார்க்கணும். ஸோ இங்கே சப்போஸ் இந்த கேண்டில் பாருங்க, இந்த வால்யூம் பாருங்க, ஹை வால்யூம் நடந்திருக்கு, க்ரீனாக இருக்குது. பட் இங்கே கேண்டில் வந்து அந்த அளவுக்கு பெருசாகலை. ஸோ சம்திங் நடக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வால்யூம் நீங்கள் மெயினாக பார்க்கணும். அதுக்கப்புறம் Super trend. Okay okay, volume பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் RSI indicator on பண்ணிக்கோங்க. இதெல்லாமே உங்களோட இண்டிகேட்டர்னு ஒரு எல்லா புரோக்கர்லையும் இருக்கும். நான் இதில் புரோக்கரை காமிக்கல, ஏன்னா நான் வந்து ஏஞ்சல் ஒன் ஃபயர்ஸ் யூஸ் பண்ணுறேன், ஜீரோதா யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிறது மேபி க்ரோவாக இருக்கலாம், வேறு வேறு ஆப்பாக இருக்கலாம், புரோக்கர் ஆப். அதில் வந்து ஜஸ்ட் இண்டிகேட்டர் நீங்கள் வந்து பிக் பண்ணணும். அந்த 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 ஆப்ஷனை பிக் பண்ணிட்டு அதில் வந்து ஆர்எஸ்ஐன்னு செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். ஆர்எஸ்ஐல நீங்கள் வேல்யூலாம் கொடுக்க தேவையில்லை. ஓகே, ஆர்எஸ்ஐன்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி சார்ட்டே வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் RSI 30, 60 அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து RSI 30க்கு கீழே வந்துச்சுன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஓவர் சோல்டு சுச்சுவேஷன் வரும்னு சொல்கிறாங்க. 60, 70க்கு மேலே போச்சுன்னா நல்லா ஓவர் பாட்டுக்கு போகும், நல்ல புள்ளி சென்டிமெண்ட் வரும் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து பாட்டம் ஃபிஷிங் தான் மெயினாக பார்த்துட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். ஸோ அதனால 30 அந்த ரேஞ்ச் வரும்போது நம்ம என்ட்ரு ஆகலாம். இன்னும் கொஞ்சம் கீழே போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணாலே நமக்கு வந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது மார்க்கெட் ரீபவுண்ட் ஆகும்போது வேகமாக ரீபவுண்ட் ஆகும். கீழே வரும்போது அதாவது கரெக்ஷன் ஆகும்போது மார்க்கெட் வந்து கம்மியாக தான் கரெக்ஷன் ஆகும். மேலே போகும்போது இமீடியட்டாக ரீபவுண்ட் ஆகும் ஸ்டாக்ஸில். ஓகே, ஸோ அப்போ வந்து நமக்கு இமீடியட்டாக ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இது வந்து RSI use பண்ணுறது. அதுக்கப்புறம் 200 day moving average. Okay, 200 day move, இது வந்து 100 டே மூவிங் ஆவரேஜ் நான் மார்க் பண்ணுறேன் பாருங்க. இது வந்து 200 day moving average. Okay, green கலரில் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது 100 டே மூவிங் ஆவரேஜ். ரெண்டுமே ஒன்றும் இல்லைங்க. இது வந்து 200 டே மூவிங் ஆவரேஜில் ஒரு ப்ரைஸ் வந்து வருதுன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நிறைய பையர் செல்லர்ஸ் வருவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த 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 200 டே மூவிங் ஆவரேஜை நம்ம வாட்ச் பண்ணுறோம். சப்போஸ் இதில் கூட நம்ம என்ட்ரு ஆயிருந்தோம், இங்கே என்ட்ரு ஆனோம் பிஎஸ்சியில், இங்கே என்ட்ரு ஆகிட்டு இங்கே எக்ஸிட் ஆனோம். 100 டே மூவிங் ஆவரேஜ் கூட போகல. பட் நான் சொல்கிறேன் எதுக்காக நான் இங்கே எக்ஸிட் ஆனேன். எனக்கு வந்து இதில் வந்து 11% என்னமோ ப்ராஃபிட் கிடச்சிது. அதுக்கப்புறம் எகைன் கீழே வரும்போது இந்த இடத்துல என்ட்ரு ஆனோம். பட் அங்கே நிற்கல ப்ரைஸ், எகைன் கீழே வந்தது. இப்போ வந்து ரீபவுண்ட் ஆயிருச்சு. இப்போயுமே எனக்கு ஒரு 11% ப்ராஃபிட்ல இருக்கு. ஸோ மார்க் பண்ணுற மாதிரிங்க. ஸோ அதனால நமக்கு வந்து 200 டே மூவிங் ஆவரேஜ் வந்து மெயினான ஒரு டெசிசிவ் பாயிண்ட். நிறைய பிக் பிளேயர்ஸ் வந்து இங்கே வாங்க வருவாங்க, நிறைய பையர் செல்லர்ஸ் வந்து பையர்ஸ் தான் மெயினாக வருவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம 200 டே மூவிங் ஆவரேஜ் ஒரு டெசிசிவ் பாயிண்டாக வைக்கிறோம். இது விழுந்துட்டு திரும்ப 100 டே மூவிங் ஆவரேஜ் போகும்போது அது வந்து ஒரு ரெசிஸ்டண்டாக செயல்படும். ஸோ அதுக்காக தான் நம்ம 100 டே மூவிங் ஆவரேஜும் பார்க்குறோம். நான் வந்து இங்கே செல் பண்ணதுக்கு ரீசன் வந்து சூப்பர் ட்ரெண்ட். ஓகே, நான் இன்னொரு இண்டிகேட்டர் வந்து சூப்பர் ட்ரெண்ட் நான் பார்க்குறது. இது வந்து இந்த க்ரீனாக இருக்கு பாருங்க, இது எல்லாமே அப் மூவ்ல சூப்பர் ட்ரெண்ட். இதை பிரேக் பண்ணுச்சுன்னா ப்ரைஸ் வந்து மேலே பயங்கரமாக ஸ்பைக் ஆகும். நான் இங்கே மார்க் பண்ணிருக்கேன் பாருங்க. இதுக்கப்புறம் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஸ்பைக்காக இருக்கு. அது மாதிரி இங்கே பிரேக் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து விழுந்துச்சுன்னா ப்ரைஸ் வந்து நல்லாவே கீழே விழுகும். ஸோ இந்த லைனுக்கு அப்புறம் கீழே விழுந்தது இப்போ வரைக்கும் மேலே எந்திரிக்கல. இது இங்கே வந்து சூப்பர் ட்ரெண்ட் இருக்கா, இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இப்போ மேலே போயிட்டு இருக்கு. நான் வந்து இங்கே நான் வாங்கி வித்துன்னு சொன்னேன்ல, இந்த லைன்ல வந்து எனக்கு சூப்பர் ட்ரெண்டு மேபி அது மேலே போகாது அப்படின்னு நினச்சி நான் செல் பண்ணேன். கரெக்டாக அது கீழே தான் வந்தது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி இங்கே போச்சு, இதில் டச் ஆகிட்டு திரும்ப கீழே ப்ரைஸ் வந்து விழுந்திருக்கு. அதாவது இதோட டீடைல்டு வியூ தான் இங்கே போட்டுட்ருக்கேன். திரும்ப இது மேலே போயிட்டுருக்கு, சூப்பர் ட்ரெண்டை கட் பண்ணிட்டு மேலே போகுது. இப்போ க்ரீனில் இருக்குது பிஎஸ்சி சார். ஸோ இந்த 5 இண்டிகேட்டர் தாங்க. இது 5 இண்டிகேட்டர் நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து இது நான் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இதை வச்சு தான் என்னோட லாஸ் எல்லாமே ரெக்கவர் பண்ணிட்டு இப்போ வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் ஜோனில் இருக்கேன். Super trend, volume, 200 day moving average, 100 day moving average, RSI indicator. So இவ்வளோ தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நான் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், பட் எனக்கு இதுவே போதுமானதாக இருக்குது. ஓகே, அடுத்து வந்து நம்ம அதாவது ஃபஸ்ட்டு சேனல், நம்மளோட ஃபஸ்ட்டு சேனலில் வந்து க்ரோத் டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ், அதில் வந்து கிட்டத்தட்ட 280 ஸ்டாக்ஸுக்கு மேலே 300 ப்ளஸ் ஸ்டாக்ஸு. பட் நிறைய பேர் வந்து பை பண்ணலாமா செல் பண்ணலாமான்னு சொல்லும்போது நான் அதை ரிவ்யூ பண்ண மாட்டேன். அதில் வந்து டெக்னிக்கல் மட்டும் பார்த்துட்டு சின்ன ஃபண்டமெண்டல் மட்டும் பார்த்து சொல்லுவேன். ஸோ இது வந்து ரிவ்யூ பண்ண ஸ்டாக்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஏன்னா 300 ப்ளஸ் ஸ்டாக்ஸ் மேலே நம்ம பார்த்துருக்கோம். ACE, Newgen, Neuland laboratory, KPR mill, KPIT tech, GPIL, Godavari power, Nava limited, solar industry, CG power, HCL tech, TCS, Sarda energy, Tata steel, Narayana Hrudayalaya, Blue Star, Doms industry, Manorama industries, DAM capital, RRB semiconductor, Kalyan jewellers, IRFC, Apollo hospital, Shriram pistons, TI India, Anand Raj, KPI green energy, IREDA, CESC. ஆக்சுவலாக மேபி ரிப்பீட்டடாக கூட வந்திருக்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒன் பை ஒன் எடுத்திருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் CDSL, Amara Raja battery, PNB housing, Chola finance. Finance செக்டாரில் நம்ம ஃபாலோ பண்ணுறது சோலா ஃபைனான்ஸ் மட்டும் தான். Suzlon energy, PG Electroplast, HDB finance, Avanti feeds, Poly Medicure, Gujarat fluorochemical, Belrise industries, BSE, BEL, Thangamayil, NBCC, ACC, Max health, Ethos limited, AstraZeneca, Granules, Adani enterprises, Tata Elxsi, Jupiter wagon, JP power, KFintech, Kalyan, Appar industries, Jagran Prakashan, LT food, Natco pharma, doctor Reddy, EIEL, Envira infra, SW solar, PC jewellery, Anthem bioscience, Emsumi, JK paper, TNPL, ION exchange, Narmada gelatins, Max health, Styrenix performance, Balkrishna industries, Fortis health care, ISMO limited, Nuvama wealth, Bemco hydraulics, GRAC, Inox wind, K solve industry, Praj industries, Rajesh exports, Paradeep phosphate, MobiKwik, BDL, Invention knowledge, Trent, Angel One, Nazara tech, Arrow Aurion Pro, KNR Construction, Crompton Greaves, Shriram Finance, Bajaj Finance, ADSL, Bharat Global Developers, Onward Technology, Sarda Energy, Linde India, Thermax, IREDA, ஆக்சுவலாக இரேடா செகண்ட் டைம் வந்திருக்கு, ITC, Moship, Hitech Pipes, REC, Finolex Cable, PCG, HCL Tech, ஆக்சுவலாக HCL tech வந்து இ போட்டேன், Hindustan Construction, Hindustan Copper, NTPC, Praj Industry, Praj Industry second time வந்திருக்குன்னு நினைக்கிறேன், ஹட்கோ, Cochin Shipyard, Ultra Cap, Exide, Titan, Milk Food, General Science, Ola Electric, Vodafone Idea, Himadri Chemical, Jyothy Lab, Gravita India, Voltamp, Bharti Airtel, L&T Tech, Aavas Financiers, Prakash Pipes, Maharashtra Seamless, Bajaj Electrical, Senco Gold, Spandana Sphoorty, Vivanta Industries, Rainbow Children, Dharan Infra EPC, South Indian Bank, Gandhi Special Tubes, Clean Sites, Raymond, Banco Products, DRC Systems, ABB, M Cloud, Happiest Mind, Five Star Business, Renuka Sugar, RIR Power, Thomas Cook, Adani Power, Ismo, Devyani International, Menon Pistons, BMW Industries, RVNL, Oil India, Lloyds Metal, Max Healthcare, Zentek, BSE, REC, PFC. ஆக்சுவலாக REC PFC already வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Darryl, Tata Motors, Elecon International, KPIT Tech, Aditya Birla Fashions, Gokul Agro, Walchand Nagar, HDFC Bank, Canara Bank. Actually ஒவ்வொரு வியூவர்ஸும் கேட்கும்போது நான் எல்லா டைமும் செக் பண்ணல, அவங்க கேட்கும்போது டக்குன்னு வீடியோ எடுத்து போட்டுறேன். ஸோ அதனால தான் ரிப்பீட் ஆகுது. இது எல்லாமே வேறு வேறு வீடியோலேருந்து நான் எடுத்தது. மேக்ஸிமம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். RailTel, BBL, Netweb, Hexaware, IRB Infra, Bank of Baroda, ITPs, TCS, HCL, Persistent, CUB Bank, City Union Bank, VPRPL, Force Motor, Gabriel Auto, Godrej Properties, Manappuram Finance, Jio Finance, PNC Infra, Waaree Energies, Hindustan Zinc, Cyber Tech, Vikram Solar, Sona BLW, Syrma SGS, BHEL, Kaveri Seeds, Yatharth Hospital, Bajaj Housing Finance, Ashok Leyland, Atum Investment, TD Power, AB Infra, EC MyTrip, JB Chemical, KPI Green Energy, Tata Steel, AWL Agri, NMDC, Ipca Lab, Lumax Tex Auto, Shaily Plastic, Urban Company, Torrent Power, Anoop Engineering, Sundaram Finance, Servotech, Capital Numbers, PG Invite, IndiGrid, Indian Hotel, Refex Industries, Cipla, Polymed, Sandur Manganese, Vedanta, Reliance Infra, Mon Aluminium, CAMS, என்ன இருக்குங்க, LG electronics, Tata Capital, IEX, IDD Cementation, Sprite Agro, Tata Investment, IOCL, HPCL, BPCL, Arvind Smart, JSW Cement, Censor Tech, Elecon, HPL, Jubilant Food, CNT DLM, Finolex Cable, Share India, Ruby Mills, Coromandel, Cupid, Morepen Lab, Trident, Blue Dart, Colpal, Atul, Saregama, Ruba and Company, SML Isuzu, Ganesh Housing, Dynacast System, BCL Industries, Chambal Fertilisers, Minda Corp, Star Health, OFSS, Jindal Saw, Galant Ispat, Capital Infra, Dixon Tech, Fact, NSTL, Maruti, UltraTech, Suzlon, Zomato, D Dev Plastics, Shakti Pump, Moti Sons Jewellery, IRCTC, BEL, Ruchira Paper, Sai Life Science, Quadrant, DLF, Jai Balaji. ஆக்சுவலாக இவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் மேபி ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து ரிப்பீட் ஆயிருக்கும். நீங்கள் கேட்கும்போது நான் அப்படியே செக் பண்ணாமல் கூட நான் எகெயின் போட்டிருப்பேன். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தேவையான ஸ்டாக்ஸை வந்து எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் டைம் இதில் செக் பண்ணால் எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் எல்லா டைமும் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு 250 ப்ளஸ் ஸ்டாக்ஸ்க்கு, 280 ப்ளஸ் ஸ்டாக்ஸ்க்கு மேலே நம்ம லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன்லையும் இல்லை கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோட நீங்கள் வந்து ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு எகெயின் ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நம்ம போட்டதே இதை விட அதிகமான ஸ்டாக்ஸ் தான். பட் நான் வந்து ரிவ்யூ மட்டும் நான் இந்த ஒரு லிஸ்ட்டாக பண்ணி போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.